வீட்டில் பண மழை பொழிய வைக்கும் மந்திரத்தை பற்றியும் அந்த மந்திரம் உருவான கதை குறித்தும் உங்களுக்கு தெரியுமா? ஆதிசங்கரர் தன்னுடைய ஈழ வயதில் ஒரு நாள் பிச்சை எடுக்க ஊருக்குள் சென்றார். ஒவ்வொரு வீடாக நின்று பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த ஆதிசங்கரருக்கு ஒரு வீட்டிலிருந்து ஒரு பெண்மணி அதிர்ச்சி அளித்தார். அந்த வீடோ ஒரு பரம ஏழையின் வீடு. ஆனால் அவர்களிடம் பக்தி அதிகம், மிக அதிகம். அந்த ஏழையின் வீட்டில் உணவாக ஒரே ஒரு பழைய நெல்லிக்கனி மட்டுமே இருந்தது. அதையும் எடுத்து மனமுவந்து ஆதிசங்கரருக்கு பிச்சையிட்டாள் அந்த வீட்டில் இருந்த பெண். அந்த வீட்டின் வறுமையை போக்கவும் அந்த இல்லத்தில் சுபிட்சம் மலரும் மகாலட்சுமியை வேண்டி ஆதிசங்கரர் பாடல்களை பாடினார். அவர் பாடி முடிக்கும் போது அந்த வீட்டின் கூரை பிடித்துக்கொண்டு நெல்லிக்கனி மழையாக பொழிந்தது. அது சாதாரண நெல்லிக்கனி அல்ல, தங்க நெல்லிக்காய். அப்படி நல்ல உள்ளத்துடன் இருக்கும் பக்தர்களின் இல்லங்களில் வறுமையை போக்கவும் செல்வத்தை சேர்க்கும் வளமையை கொடுக்கும் அற்புதமான மந்திரம்தான்.